சதுர்புஜன் சிறுகதை, உணர்வுகள் பேசட்டும். ஒலி வடிவில் வழங்குபவர் ஜி.பி.சதுர்புஜன். எங்க இந்த உறவுகள் முகாம் நடக்கிற இடம் வெஸ்லி சர்ச்சுக்கு பக்கத்துல இருக்குன்னாங்களே, அதுக்கு போறதுக்கு இந்த பக்கம் தானே திரும்பணும்? கைனடிக் ஹோண்டாவை ஒரு நிமிடம் நிறுத்தி துப்பட்டாவை சரி செய்து கொண்டு இடது பக்கம் இருந்த பெட்டிக்கடையில் வாடிக்கையாளருக்கு சிகரெட் எடுத்துக்கொண்டிருந்த பெண்ணிடம் வழி கேட்டேன். இதோடு பன்னிரண்டு முறைக்கு குறையாமல் இதே போல் நிறுத்தி நிறுத்தி கேட்டாய் விட்டது. கல்யாணம் செஞ்சுக்க போறவங்களுக்கு ஏதோ கேம்ப் நடத்துறாங்களே, அவங்கள தானே கேட்குறீங்க? இதோ இங்கன தான். அடுத்த லெஃப்ட்ல திரும்பி நேராக பீச்சோரம் போனீங்கன்னா கட்ட கடைசியில் இருக்கிற செவப்பு கலரு ஓட்டு கட்டடம் தான் அவங்க இடம். நேராக வண்டியை விடுங்க. அப்பாடா என்றிருந்தது எனக்கு. வழி மட்டும் இல்லை, அவள் உறுதியாக சொன்ன விதமும் எனக்கு பிடித்திருந்தது. ஆனால் ஓட்டு கட்டடம் என்கிறாளே, இவ்வளவு விளம்பரம் செய்யப்பட்ட இடம் ஓட்டு கட்டடமாக இருக்குமா என்ற சந்தேகத்துடன் அந்த இடத்தை நெருங்கினேன். என்ன ஆச்சரியம், ஓட்டு கட்டடம்தான். செக்கச் செவேல் என்ற பளிச்சென்ற கூரை தூரத்திலிருந்தே தன்னை தனித்து அடையாளம் காட்டிக்கொண்டது. கிட்ட வந்தவுடன் தான் புரிந்தது, அது நிஜத்தில் புதுமையான கான்கிரீட் கட்டடம். ஆனால் அழகுக்காகவும் தனித்தன்மைக்காகவும் சிவப்பு ஒட்டினால் ஓட்டினால் வேயப்பட்ட கூரை என்று. கடற்கரையை ஒட்டி தனியே கம்பீரமாயிருந்த அந்த பங்களாவின் அமைப்பே மிகவும் ரம்யமாக இருந்தது. கேட் திறந்துதான் இருந்தது. நேரா வண்டியை உள்ள விடுங்கம்மா, அதோ அந்த ரெண்டாவது பில்டிங் இருக்குல்ல, அங்கதான் ரிசப்ஷன், எல்லாரும் அங்கதான் இருப்பாங்க, போங்க. வாசலில் இருந்த பாதுகாவலன் சிரித்த முகத்துடன் வழி சொன்னான். போகும் வழியில் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செய்த பெண்ணும் ஆணும் சேர்ந்து பானை செய்யும் சிலை ஏதோ கனவுலகத்தில் தோன்றியது போல் எழுந்து மறைந்தது. அதன் அருகில் வருக வருக உறவுகள் முகாமுக்கு வருக என்ற பெயர் பலகை உற்சாகத்துடன் என்னை வரவேற்றது. ரிசப்ஷனை நெருங்கியதும் எனக்கு முன்னரே என்னைப் போல ஆண்களும் பெண்களுமாய் பத்து பதினைந்து பேர் வந்து சேர்ந்திருந்ததை கவனித்தேன். அவர்களெல்லாம் தங்கள் பெயர்களை பதிவு செய்துவிட்டு உள்ளே மெயின் கான்ஃபரன்ஸ் ரூமில் உட்கார்ந்திருந்தார்கள். நானும் கொண்டு போன பணத்தை கட்டிவிட்டு என்னுடைய ஃபோல்டரை வாங்கிக் கொண்டு உள்ளே ஓரமாக ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டேன். சரியாக சொல்லி வைத்தாற்போல் ஒன்பதரை மணிக்கு நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து விட்டார்கள். டாக்டர் சுதீந்திரநாத் தான் முதலில் பேசினார். செய்தித்தாள் விளம்பரங்களில் அவருடைய சிரித்த குறுந்தாடி முகத்தை பலமுறை பார்த்திருந்ததால் நேரில் பார்க்கும்போது மிகவும் பரிச்சயமானதாய் தெரிந்தது. பின்னால் மேடையில் வெந்தயக்கலர் கத்வால் புடவையில் இருப்பதுதான் அவருடைய மனைவி டாக்டர் மேகா சுதீந்திரநாத்தாக இருக்கும் என்று ஊகம் செய்து கொண்டேன். நல்ல ஜோடி பொருத்தம்தான்.
திருமணம் செஞ்சுக்க போற உங்களுக்கெல்லாம் இப்படி ஃப்ரீ மேரேஜ் கேம்பில் பங்கு கொள்வது ரொம்ப வினோதமாகவும் புதுமையாகவும் இருக்கும். ஆனால் எங்களை பொறுத்தவரை இது நாங்கள் நடத்தும் அறுபதாவது கேம்ப். நாங்கள் இந்த கேம்ப் நடத்த ஆரம்பித்து இன்றோடு ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டன. என்னைப் போலவே வந்திருந்த மற்ற பதினேழு பேரும் ஆவலோடு அவர் பேசுவதையே கேட்டுக்கொண்டிருந்தோம். வீடு, வேலை என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இங்கே பத்து நாள் கேம்புக்காக இவ்வளவு பணத்தை கட்டி இந்த ஒதுக்குப்புற இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்றால் ஆர்வம் இருக்காதா பின்னே? என்னை அறியாமல் என் மனக்கண் முன் கணேஷ் வந்து போனான். யார் இந்த கணேஷ் என்கிறீர்களா? அவன்தான் இன்னும் ஆறு மாதங்களில் எனக்கு கணவனாகப் போகிறவன். குளோபல் சாஃப்டில் சிஸ்டம்ஸ் இன்ஜினியராக இருக்கிறான். பெண் பார்க்க வந்த அன்றே முதல் பார்வையிலேயே என்னை எளிதில் எஸ் சொல்ல வைத்தவன். மாதச்சம்பளம் வாயை பிளக்க வைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய். ஆள் படு பிஸி, ராப்பகலாக வேலை வேலை வேலைதான். இருபத்தைந்தே வயது, என்னை விட இரண்டு வயதுதான் பெரியவன். முப்பத்தைந்து வயதிற்குள் எப்படியும் ஒரு சீனியர் பொசிஷனில் கம்பெனியில் உச்சாணி கொம்பில் உட்கார வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டு இருப்பவன். அப்படி இருப்பவனை போய் பத்து நாள் வேலையை மறந்து இரு, ஃப்ரீ மேரேஜ் கேம்புக்கு என்னுடன் வா என்றால் வருவானா? ப்ரீ மேரேஜ் கேம்ப், நீ மட்டும் போய் வந்து எல்லாம் எனக்கு சொல்லிக் கொடு என்று ஒற்றை வரியில் வழி கொடுத்து அனுப்பிவிட்டான். ஹே கணேஷ், இப்போது நீயும் என் அருகில் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இதுதான் இந்த பத்து நாளும் இந்த கேம்பில் நடத்தப் போகிறோம். வாழ்க்கையில் பல விஷயங்களுக்கு நமக்கு ட்ரைனிங் தரப்படுகிறது. வீட்டில் சமையலுக்கு கூட ட்ரைனிங் நடக்கிறது. ஆனால் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான இந்த திருமண பந்தத்திற்கு தயாராவது எப்படி என்று யாரும் யோசிப்பதில்லை. அதனாலேயே பல திருமணங்கள் விரைவிலேயே முறிந்து விடுகின்றன. இவற்றையெல்லாம் பற்றி நன்கு தெரிந்து கொண்டு திருமணத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து இந்த கேம்பில் வந்து கலந்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் உளமார்ந்த வாழ்த்துக்கள். Best of luck. மீண்டும் மதியத்திற்கு மேல் மூன்று மணிக்கு சந்திப்போம். இடையே உங்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள அறைகளில் நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளலாம். எனக்கு கிடைத்தது ஆறாம் நம்பர் ரூம், என்னுடைய ஃபேவரட் நம்பர். நல்ல சகுனம்தான். சாமான்களை வைத்துவிட்டு முகம் கழுவி ட்ரெஸ்ஸை சரி செய்து கொண்டு வெளியே புல்தரைக்கு வந்தேன். ரூமில் அடைந்து கிடப்பது எனக்குத்தான் சுத்தமாக பிடிக்காதே. Hi, I am Govind, your neighbour in room number seven. இயல்பாக பேச ஆரம்பித்த அந்த இளைஞனின் அணுகுமுறை அவனை திரும்பி பார்க்கச் செய்தது. எல்லோரையும் போல இழிக்காமல் கண்ணியமாய் இருந்தான். நானே கையை நீட்டும் வரை கை கொடுக்க காத்திருந்ததிலிருந்தே அவனுடைய பண்பாடு தெரிந்தது. அவனே தயங்காமல் தன்னை முற்றிலுமாக அறிமுகம் செய்து கொண்டான். பங்களூரிலிருந்து வந்திருக்கிறான். மல்லேஸ்வரத்தில்தான் வீடு. தமிழ்தான். ஆர்கிடெக்சர் முடித்துவிட்டு சொந்தமாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கிறானாம். அவன் திருமணம் செய்யவிருக்கிற ஆர்த்தி என்னை போல் லிட்ரேச்சர் ஸ்டூடெண்ட் இல்லை. அவளும் பிஇ படித்து அங்கேயே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலையாம்.
மற்றவர்களெல்லாம் தங்கள் அறைகளில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க கோவிந்தும் நானும் மட்டும் புல்தரையில் உட்கார்ந்து கொண்டு விடாமல் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தோம். அவனிடம் பழகும்போது ரொம்ப நாளாக தெரிந்த ஒருவனிடம் பழகுவது போல் இருந்தது என்னை ஆச்சரியப்படுத்தியது. ஒரு நல்ல நண்பனாக இருக்கக்கூடிய எல்லா தகுதிகளும் இயல்பாகவே அவனிடம் அமைந்திருந்தன. மூன்று மணிக்கு எல்லோரும் மீண்டும் கான்ஃபரன்ஸ் ரூமில் ஆஜரானோம். இப்போது மிஸ்ஸஸ் மேகா சுதீந்திரநாத் மைக் பிடித்தார். Men are from Mars, women are from Venus என்ற புத்தகத்தின் ஆராய்ச்சியின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருந்த மனோதத்துவ விஷயங்களை குறித்து அழகாக எடுத்துச் சொன்னார். ஆண்களும் பெண்களும் எப்படி வித்தியாசமான கோணங்களில் எல்லாவற்றையும் அணுகுகிறோம், அதனால் என்ன என்ன பிரச்சனைகள் வருகின்றன என்பதையெல்லாம் பற்றி உதாரணங்களுடன் விளக்கியது மிகவும் சுவாரஸ்யமாகவும் கண்ணை திறக்கும்படியாகவும் இருந்தது. இடையிடையே டாக்டர் சுதீந்திரநாத்தும் அவர் மனைவிக்கும் அவருக்கும் இடையில் நடந்த வாக்குவாதங்களையும் வினோத சம்பவங்களையும் மேற்கோள் காட்டி குறுக்கிட்டது சிரிப்பலைகளை தோற்றுவித்தது. கோவிந்த் வயிறும் தோளும் குலுங்க குழந்தை போல் சிரித்தது என்னை மிகவும் கவர்ந்தது. அந்த இடத்தில் என்னையும் அறியாமல் கணேஷை வைத்து பார்த்தேன். அவன் இறுகிய முகத்துடன் உட்கார்ந்து கொண்டிருந்தான் என் மனத்திரையில். அடுத்த நிமிடம் அந்த இடம் காலியாகி இருந்தது. உறவுகள் கேம்பின் ஒவ்வொரு நாளும் மிகவும் சுவாரஸ்யமாய் உருண்டோடியது. திருமண பந்தத்தை பற்றி பல பல புதிய விஷயங்களை புரிந்து கொண்டோம். நமக்கேற்ற துணையை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பதிலிருந்து தேர்ந்த துணையுடன் எப்படி உறவை பலப்படுத்துவது என்பது வரை பல பல படிப்பினைகள். இவற்றையெல்லாம் பற்றி தினம் தினம் கோவிந்துடன் மாலை வேளைகளில் விவாதிப்பது என் மனதிற்கு மிகவும் பிடித்த விஷயமாய் மலர்ந்தது. கடைசி நாள் இரவு உணவு சாப்பிட அனைவரும் கூடினோம். நின்றும் நடந்தும் சாப்பிடும் பஃபே சிஸ்டத்தில் ஏற்பாடு. தன்னுடைய தட்டில் நாணையும் கறியையும் எடுத்து வைப்பதற்கு முன் கோவிந்த் அனுசரணையாக எனக்கு வேண்டியதை கேட்டு எடுத்து வைத்தான். அவன் திருமணம் செய்யவிருக்கும் ஆர்த்தியை பற்றி பேசிக்கொண்டே சாப்பிட்டான். என்கேஜ்மெண்ட் தான் ஆகிவிட்டதே தவிர எங்களுடைய திருமணம் ஒர்க் அவுட் ஆகுமா என்பதே சந்தேகம்தான். ஏன் அப்படி சொல்ற கோவிந்த்? இல்ல, அவளுக்கு எப்போதுமே வேலை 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 தான். அதுவும் இருபத்தி நாலு மணி நேரமும் கம்ப்யூட்டரையே கட்டிக்கொண்டு அழுகிறாள். இதையெல்லாம் பற்றி இன்று இருக்கும் தெளிந்த மனநிலையில் மீண்டும் நினைத்து பார்த்தால் குழப்பம்தான் மிஞ்சுகிறது. எஸ், என்னுடைய உட்பி கணேஷ் கூட அதே போலத்தான் இருக்கான். எனக்கும் பயமாத்தான் இருக்கிறது. ஆனால் கல்யாணம் ஆகிவிட்டால் எல்லாம் சரியாக போய்விடாதா? புது மனைவியை விட்டுவிட்டு கம்ப்யூட்டரையா காதலிப்பான்? புது மனைவியை கணேஷ் விடாமல் இருக்கலாம். ஆர்த்தியும் என்னை திருமணம் செய்து கொண்டால் தன்னுடைய புது கணவனை விடாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாம் சில நாட்களுக்குத்தானே. ப்ராஜெக்ட் என்று வந்துவிட்டால் இவர்களுக்குத்தான் எல்லாமே மறந்து விடுகிறதே.
ஆர்த்தியும் என்னை திருமணம் செய்து கொண்டால் என்று அவன் அழுத்தம் கொடுத்ததை நான் கவனிக்கத் தவறவில்லை. அர்த்த புஷ்டியுடன் கோவிந்தை பார்த்து நான் சிரித்த அதே கணத்தில் அவன் மிக மிருதுவாக என் கையை அணைத்தான். திருமணம் என்பது மிக மிக முக்கியமான பந்தம். இந்த ஒரு முடிவை புத்திசாலித்தனமாக எடுக்க வேண்டும். இந்த முடிவை எடுப்பதில் நம் உணர்வுகளின் பங்கு மிகவும் முக்கியமானது. உறவுகள் கேம்ப் ஃபோல்டரின் மேல் அச்சிடப்பட்டிருந்த திருப்புமுனை வாசகம் என் நினைவில் தோன்றி மறைந்தது. எனக்கும் கணேஷ் கேள்விக்குறியானான். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.